Hello friends, RS Rajan. இன்றைக்கி உங்களோட, அதாவது especially for the direct sellers, ஏன்னா எல்லா டைரக்ட் செல்லர்ஸ், எல்லா நெட்வொர்க் மார்க்கெட்டிங் ப்ரொஃபஷனல்ஸ்கிட்டையும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கேள்வி என்னென்னு கேட்டாக்கா, எப்படி ஒரு பெரிய வெற்றிகரமான சக்ஸஸ்ஃபுல் டீமை எப்படி பில்ட் பண்ணுவது? இது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக எல்லார்கிட்டையும் இருக்குது. But it is very very simple friends. ஏன்னா அடிப்படை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா it become simple. அடிப்படை என்ன? What is direct selling? We have some unique products which is வேறு எங்கேயும் கிடையாது, and it's available only with us. And இந்த பொருள்களுக்கு எந்த விதமான ப்ரொமோஷன்ஸ் லைக் அட்வர்டைஸ்மெண்ட்ஸோ விளம்பரங்களோ எதுவும் கிடையாது. இதற்கு விளம்பரம் யார் பண்ண போகிறோம்? நாம் தான் பண்ண போகிறோம் வாய் வழியாக. இதன் மூலியமாக இங்கே ஒரு நாட் வருமான வாய்ப்பு, ஒரு அற்புதமான வாழ்க்கை தரம் உயரக்குண்டான ஒரு விஷயம் இருக்குது. அப்போது இங்கே உள்ளடங்கி இருக்கிறது வாய்வழி விளம்பரம், கரெக்டுங்களா? வாய்வழி விளம்பரம் யார் பண்ணுறோம்? நாம் ஒருவர் இல்லை. நம் இந்த கான்செப்டை யாருக்கெல்லாம் எடுத்து செல்கிறோமோ அவர்கள் எல்லோருமே இதை செய்தால்தான் அங்கே ஒரு மிகப்பெரிய டீம் உருவாகும். அதாவது சிறு துளி பெருவெள்ளம். சிறு துளி, ஒரே ஒரு துளி தான், அது பெருவெள்ளம் ஆகவே ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். சிறு துளிகள் வந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அது பெரிய வெள்ளமாக, ஒரு மிகப்பெரிய சமுத்திரமாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. புரிகிறதா? அப்போது ஒரு பெரிய டீம் வரணும்னா அதில் முதல் அங்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, யார் வருகிறார்களோ முதல்ல வெளியில்லாத பொருள்கள், நமக்கு தேவையான பொருள்களை நாம் உபயோகப்படுத்துகிறோம், செல்ஃப் கன்சப்ஷன். அண்ட் இந்த பொருளை பற்றின தனித்தன்மை, மற்ற இடத்துல இல்லாத இந்த தனித்தன்மை என்ன என்பதை பகிர்ந்து கொள்வது, இதுதான் தலையாய ஒரு கடமை ஒரு டைரக்ட் செல்லருக்கு. இது எப்போ செய்யணும்? அன்றாடம் இதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணுமா வேண்டாமா? ஒன். அடுத்தது சிறு துளி. நாம் ஒரு துளியாக இதுக்குள்ளே வந்துட்டோம். இப்போ பெரிய வெள்ளமாக மாறணும். அப்போ இந்த சிறு துளி பல துளிகள் உள்ளே வரணும். அப்போது நாம் எப்படி உள்ளே வந்தோமோ நம் மூலியமாக நமக்கு தெரிந்தவர்கள், நம்மளுடைய உறவினர்கள், நம்மளுடைய நண்பர்கள், இந்த மாதிரி அவர்களும் இதற்குள்ளே வரணும். அவர்கள் மாத்திரம் போருமா? அவர்களுக்கு நண்பர்கள் இருக்கார்கள், அவர்களுக்கு உறவினர்கள் இருக்கார்கள், அவர்களுக்கு தெரிந்தவர்கள் இருக்காங்க. ஸோ அப்படி இது பல நிலைகளாக போகும்போது அந்த சிறு துளி பெரு வெள்ளமாகும். அப்படின்னா எப்படி வருவாங்க? வாங்க வாங்கன்னா வந்துடுவாங்களா? அப்போது இது என்ன, இதில் எவ்வளோ பெரிய நன்மைகள் இருக்குது, இதை பொருளை யூஸ் பண்ணுவதனால எவ்வளவு நன்மைகள், எவ்வளவு இன்னல்கள்லேருந்து நம்ம இதாக இருக்க முடியும் அப்படிங்கிற விஷயங்களை நாம் தெரியப்படுத்தணும். அடுத்தது இதை செய்வதனால் எனக்கு என்ன இருக்குது, இதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோருமே இன்றைக்கி உலகத்தில் ஓடிட்டு இருக்காங்கன்னா எனக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ அதில் அவங்களுக்கு இதை பகிர்ந்து கொள்வதனால எனக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறத அவங்களுக்கு புரிய வைக்கணும். அப்போ என்ன அர்த்தம்? இந்த கான்செப்டை எடுத்து சொல்வது, அதுக்கு பேர் தான் நார்மலாக டைரக்ட் செல்லிங்கில் என்ன சொல்லுவாங்கன்னா பிளான் ஷோயிங் சொல்லுவாங்க. ஸோ அன்றாடம் இதை நம்ம செய்யணும், கரெக்டுங்களா? Plan showing. இப்போ ஆள்கள் உள்ளே வராங்க, ஆள்கள் உள்ளே வந்துட்டாங்க. ஏன்னா உள்ளே வருவதற்கு இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னாக்கா real direct selling, real network மார்க்கெட்டிங்கில் எந்த விதமான முதலீடும் கிடையாது. என்ன பண்ணணும் அவங்க? அவங்களுக்கு வேணுங்கிற பொருள்களை வாங்கிக்கிறது தான் வேணும், அவ்வளோ. That's it. It's like this. You go to any corporate stores, it could be Reliance Fresh, it could be anywhere. ரேமான்ஸாக எடுத்துக்கலாம், அல்லது ஒரு பேட்டா ஷோரூமாக எடுத்துக்கலாம், அல்லது ஸ்கெச்சஸாக இருக்கலாம். எங்கே வேணால் போங்க. நீங்கள் வாங்கும்போது பில் போடும்போது என்ன கேட்குறாங்க? உங்களை மொபைல் நம்பர் கொடுங்கன்னு கேட்குறாங்களா? எதுக்கு? உங்களுக்கு ஒரு மெம்பர் கொடுத்துருவோம், உங்களுக்கு பாயிண்ட் கொடுப்போம், அடுத்தடுத்த அந்த பாயிண்ட்டுகள் ஏறிக்கிட்டே இருக்கும், அந்த பாயிண்ட் மூலிமா நாளைக்கு வரும்போது உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும் சொல்கிறாங்களா? அதுதானே இது. பட் இங்கே என்ன பிரச்சனை இதுனா, வெறும் அதோடு முடிய போகிறதில்ல. இதை மற்றவர்களுக்கும் சொல்லி மற்றவர்களும் அங்கே வாங்கும்போது அவர்களும் அந்த இடத்துல அங்கத்தினர்களாக மாறும்போது அவர்கள் வாங்குவதிலிருந்து கூட நமக்கு லாபம் வரப்போகுது. அப்போ இந்த விஷயத்தை நாம் எடுத்து சொல்லணுமா வேண்டாமா? எப்போ சொல்லணும்? அன்றாடம் சொல்லணுமா வேண்டாமா? அந்த பிளான் ஷோயிங் அன்றாடம் நடந்தே தீரணும், கரெக்டுங்களா? அது மாத்திரம் இல்லை, மூணாவது விஷயம் பிளான் ஷோயிங் அன்றாடம் செஞ்சிட்டோம். அவர்களுக்கு இந்த வியாபாரத்தினுடைய முக்கியத்துவம், அதாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த வியாபாரம் என்னுடைய வாழ்க்கை நிலையை எப்படி மாற்றும். ஒரு உதாரணமாக ஃப்ரெண்ட்ஸ், ஜஸ்ட் கண்ணை மூடிட்டு அப்படியே நினச்சி பாருங்களேன். உங்கள் வீட்டுக்கு எதிர்த்தாப்பில், உங்கள் வீட்டுக்கு பின்னாடி, உங்கள் வீட்டுக்கு ரெண்டு பக்கமும், அல்லது நீங்கள் பஸ்ஸில் பிரயாணம் பண்ணுறவராக இருக்கலாம், ட்ரெயினில் பிரயாணம் பண்ணுறவராக இருக்கலாம், அல்லது ஒரு டூ வீலரில் பிரயாணம் பண்ணுறவராக இருக்கலாம், அல்லது காரில் பிரயாணம் பண்ணுறவராக கூட இருக்கலாம், எதில் வேணால் இருக்கலாம். பட் யாரை பார்த்தாலும் பிரச்சனைகளோடு சுற்றுறாங்களா இல்லையா? யாருக்காவது பிரச்சனைகள் இருக்காமல் இருக்கா? அந்த பிரச்சனைகளில் 100 பேரில் 90% அவருடைய முக்கியமான பிரச்சனை என்ன ஃப்ரெண்ட்ஸ்? பணம். எஸ் ஆர் நோ? அப்போ அந்த பணப்பிரச்சனை தீர்க்க ஒரு விஷயம் நம்ம கையில் இருக்குது, அது வேணும் இல்லையா அவங்களுக்கு? அது நம்ம கையில் இருக்குங்கிறத எடுத்து சொன்னால் தானே அவங்களுக்கு தெரியும். அப்போ அந்த plan showing on a day to day basis நடக்கணுமா வேண்டாமா ஃப்ரெண்ட்ஸ்? அண்ட் இது மாதிரி பண்ணும்போது மிகப்பெரிய விஷயங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத படம் பிடித்து காமிக்கணுமா வேண்டாமா? அதாவது இதன் வந்ததன் மூலியமாக எவ்வளவு பேர் எப்படி வாழ்க்கை மாறியிருக்கு, எந்த வாழ்க்கை தரத்தில் இருந்தார்கள், இன்றைக்கி எவ்வளவு பெரிய வாழ்க்கை தரமாக மாறியிருக்கு, இதன் மூலியமாக அவர்கள் வாழ்க்கை எவ்வளவு தரம் மாறும் அப்படிங்கிறதெல்லாம் நாம் எடுத்து சொல்லணுமா வேண்டாமா? ஒரு உதாரணமாக இன்றைக்கி உலகத்தில் நம்ம எல்லோருமே என்ன பண்ணிகிட்ருக்கோம்னா, ஒரு 100க்கு 80% பேர்கள் ரிலே ரேஸ் ஓடிக்கிட்டு இருக்கோம். என்ன ரிலே ரேஸ்ன்னு கேட்குறீங்களா? 40 வருட ரிலே ரேஸ்.
நம்ம அப்பா கிட்டேருந்து நம்மளோட 20-21 வயசில் ஒரு பேட்டர்னை வாங்கிட்டோம். அதான் வேலைக்கு போவது என்பது. அது என்ன பண்ணுறோம்? 60 வயசு வரைக்கும் ஓடுறோம். ஓடினதுக்கப்புறம் நம்ம ரிட்டையர், நம்மளை வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. இப்போ நம்ம ஓட முடியாது, நம்ம வருமானம் இல்லை. நம்ம வருமானம் வரணும்னா என்ன பண்ணணும்? நம் தலைமுறை, நம்மளுடைய மகள், நம்மளுடைய மகன் அந்த பேட்டன் எடுத்துக்கிட்டு ஓடணும். இதுதானே 80% மக்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு தடவை பொருளை வாங்கி பல பேருக்கு சொல்லுவதன் மூலியமாக என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்கள். இதை அவங்களுக்கு எடுத்து பிடிக்கணுமா வேண்டாமா? அதாவது நம்ம சொல்கிறோம், அவங்க சொல்கிறாங்க, இது போய்கிட்டே தானே இருக்கும். இப்போ நம்ம ஒரு மிகப்பெரிய குழுவை உருவாக்கிட்டோம், லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க அப்படின்னாக்கா அந்த லட்சக்கணக்கான பேர்களுக்கும் தினம் தினம் அவர்களுக்கு வேணுங்கிற பொருட்கள் வாங்கிட்டு இருப்பாங்களா மாட்டாங்களா? அப்போ நீங்கள் இருக்கீங்களோ இல்லையோ, அது நடக்குமா நடக்காதா? அதே மாதிரி அவர்களும் வாழ்க்கையில் முன்னுக்கு வருவதற்கு அவர்களும் இந்த வாய்ப்பை எடுத்து சொல்லிகிட்டே இருப்பாங்களா மாட்டாங்களா? அப்போ என்ன நடக்குது? அந்த ரிலே ரேஸ்லேருந்து வெளியே வரோம். இது எப்பேற்பட்ட ஒரு முக்கியமான விஷயம். அதாவது குடும்பத்திற்கு ஒரு வருமான பாதுகாப்பு. அப்போ இந்த மாதிரி எவ்வளவு பெரிய விஷயங்கள் இங்கே அடங்கியிருக்கு, எவ்வளவு முக்கியத்துவங்கள் அடங்கியிருக்கு, எப்பேற்பட்ட அற்புதமான வாழ்க்கை தரம் வாழ முடியும், உலகத்தை எப்படி சுற்றி பார்க்க முடியும், எப்பேற்பட்ட அங்கீகாரங்கள் இங்கே கிடைக்குது அப்படிங்கிற அந்த முக்கியத்தை அவர்களுக்கு எடுத்து சொன்னால் தானே அவர்களும் நீங்கள் செய்வதை செய்வார்கள். இப்போ புரிகிறதா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நம்ம என்ன பண்ணணும்? பொருள்களை யூஸ் பண்ணுவது மாத்திரமில்லை, அதன் தன்மைகளை பகிர்ந்து கொள்வது ஒரு பக்கம், ரெண்டாவது வியாபாரத்தன்மையை பற்றின அந்த கான்செப்டை எடுத்து சொல்வது, இதன் மூலிமா உள்ள வருபவர்களுக்கு இந்த வியாபாரத்தினுடைய மகத்துவத்தை எடுத்து சொல்வது. இதை செஞ்சுக்கிட்டே இருக்கணுமா வேண்டாமா? இதை செஞ்சுக்கிட்டே இருந்தால் தானே ஒரு அற்புதமான டீம் வரும். இதில் ஏதாவது ஒன்றில் தான் செய்கிறோம் அல்லது ரெண்டு தான் செய்கிறோம், மூணாவது செய்யலை அப்படின்னாக்கா எப்படி டீம் வளரும்? ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம பொருள் யூஸ் பண்ணுறோம், எல்லாருக்கும் சொல்கிறோம், நம்ம எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் வரவர்களுக்கு எந்த விதமான இந்த வியாபார மகத்துவத்தை எடுத்து சொல்கிறதுக்கு நம்ம எதுவுமே செய்யலை அப்படின்னா அவர்கள் எப்படி ஈடுபடுவாங்க? கரெக்டாக செய்யணுமா வேண்டாமா? சரி, இப்போது வருகிறவர்களுக்கு நம்ம முக்கியத்துவத்தை எடுத்து சொல்கிறோம். ஆனால் தினம் இந்த வியாபாரத்தை பற்றி எடுத்து சொல்வதில் நம்ம செய்யவே இல்லைன்னா புதுசாக எப்படி வருவாங்க? அதாவது நம்ம உடம்பு இருக்குது, நம்ம உடம்புல செல்கள் இருக்கா? இந்த செல்கள் என்ன ஆகுது? அழியுது, உருவாகுது. அதே மாதிரி தானே ஃப்ரெண்ட்ஸ் டீமும் வருவாங்க. வரவங்கெல்லாம் நிலையாக இருக்கணும்னு ஏதாவது அவசியம் இருக்கா? அவர்கள் போவார்கள். ஆனால் அப்போது புதிதாக வருகிறவர்கள் எண்ணிக்கை ஜாஸ்தியாகிட்டே இருக்கணுமா வேண்டாமா? அப்போ புதிதாக வருகிற எண்ணிக்கை ஜாஸ்தியான நம்ம தினம் தினம் இதை காமிச்சிட்டே இருக்கணுமா வேண்டாமா? புரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்தது புதிதாக வருகிறார்கள், நம்ம மகத்துவத்தை எடுத்து சொல்கிறோம். ஆனால் பொருளை நம்ம யாருமே கன்சியூம் பண்ணலை அப்படின்னா வியாபாரம் எங்கே நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ புரிகிறதா? இந்த மூணு விஷயத்தையும் தொடர்ந்து எந்த விதமான ரிசல்ட்டும் எதிர்பார்க்காமல் நம்ம செய்ய ஆரம்பித்தோம்னா ஒரு மிகப்பெரிய டீம் உருவாகுவது திண்ணம். சில பேருக்கு 5 மாதம் 6 மாதத்தில் நடந்துடும். சில பேருக்கு அது 1 வருஷம் 2 வருஷம் கூட ஆகலாம். இது எவ்வளவு நேரங்கிறது நம்ம கையிலையோ உங்கள் கையிலையோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அது வேறு ஒரு விஷயம், அது ஒரு மிகப்பெரிய ரகசியம் வேறு. பட் நிச்சயமாக நடக்கும். ஏன்னா முயற்சிகள் செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா முயற்சி திருவினையாக்கும். அப்போ இங்கே செய்ய வேண்டியது பொருள்களை நம்ம கன்சியூம் பண்ணுறது ஒரு பக்கம், அன்றாடம் என்றைக்கும் அதை விடக்கூடாது. அடுத்தது என்றைக்கும் இந்த வியாபாரத்தினுடைய கான்செப்டை எடுத்துச் சொல்வதில் எந்த விதமான இதுவும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி வருகிறவர்களுக்கு இந்த வியாபாரத்தினுடைய மகத்துவத்தை எடுத்து சொல்லி புரிய வச்சோம்னா அவர்களும் ரிட்டன்ஷன் ஆவாங்க, அவர்களும் இதே செய்வாங்க. அப்போ டீம் பெருகும், ஒரு அற்புதமான டீம் நமக்கு உருவாகும். ஒரு மிகப்பெரிய டீம் உருவாவதன் மூலியமாக மிகப்பெரிய வால்யூம்ஸ் நடக்கும். மிகப்பெரிய வால்யூம்ஸ் நடக்கும்போது நம் வருமானம் ஜாஸ்தியாகும். வருமானம் ஜாஸ்தியாகும் போது தரம் எல்லா விதமான விஷயங்களும் அதோடு சேர்ந்து வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். I hope இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much. All the best. God bless you. Wish you wealth.